ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ராஜி அக்கா என்னாச்சு என்னாச்சு சொல்லுங்கள், ஏன் வீடியோ போடல, ஏன் லைவ் வரலன்னு சொல்லி நிறைய கமெண்ட்ஸ் வந்துச்சு. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு சின்ன சர்ஜரி காரணமாக வந்து நான் டென் டேஸாக நான் லைவ் வரல, வீடியோ போடலை. என்ன சர்ஜரின்னு பார்த்தீங்கன்னா வந்து டான்சில் சர்ஜரி. நான் ஏற்கனவே நான் முன்னாடியே உங்ககிட்ட எல்லாத்துட்டையும் சொல்லியிருந்திருப்பேன். இப்போ கூட பேச முடியாம தான் பேசுகிறேங்க. ஏன்னா பதினோரு நாள் கழித்து நான் இன்றைக்கி தான் வாய் திறந்தே பேசியிருக்கேனே. நான் கூட சின்ன சர்ஜரின்னு தான் நினச்சேன். ஆனால் அது இவ்வளோ பெரிய சர்ஜரி, இவ்வளோ பிரச்சனை பண்ணும் நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நான் ரெண்டு சர்ஜரி பண்ணியிருக்கேன். அதில் ரெண்டுலையுமே நான் இவ்வளோ கஷ்டப்படல, இவ்வளோ வலியை அனுபவிக்கலை. ஏன்னா வந்து மரண வலின்னா வந்து எல்லோரும் சொல்லுவாங்க, நரகத்துக்கு போனால் தான் வந்து நரக வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க தெரியுமா. நான் உசுரோடு இருக்கும்போதே நரக வாழ்க்கையை அனுபவிச்சிட்டேன் இந்த டென் டேஸாக. பரவாயில்ல, கடவுள் ஏன் எனக்கு இத்தனை சோதனையும் வேதனையும் கொடுக்குறாருன்னு தெரியலை. பரவாயில்ல. பிப்ரவரி பதிமூணாந்தேதி ஹாஸ்பிட்டல் போனேங்க சர்ஜரின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி ஈவினிங் சர்ஜரினா இன்றைக்கி காலையிலேயே வர சொல்லிட்டாங்க. காலையிலேருந்தே சாப்பிடாம தான் போனோம். போயிட்டு போனதும் ட்ரிப்பு போட்டாங்க. ட்ரிப்பெல்லாம் போட்டு முடிச்சுட்டு சாப்பிடவும் இல்லை. ஒரு நாலு மூணு மணி வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுட்டாங்க. எனக்கு வந்து பயம்னா பயம், மரண பயம் எல்லோரும் சொல்லுவாங்க தெரியுமா. அதை நான் வந்து அந்த நாள் ஃபுல்லாக அனுபவித்தேன். ஏன்னா வந்து சர்ஜரிக்கு போகிறதுக்கு முன்னாடியே சொன்னாங்க, ஏன்னா வலி வேதனை மரண வலி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில். நான் கூட ஏதோ விளையாட்டுத்தனமாக எடுத்துட்டேன். அதுக்கப்புறம்தான் தெரிஞ்சுது மரண வலினா இதுதான் வலியோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாள் ஃபுல்லாக நான் சாப்பிடாம இருக்கேன். அதாவது எ எள்ளு தான் என்னைக்கு காயுதுன்னா எலிப்புழுக்கு ஏன் காயுதுன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. நான் தான் வந்து சர்ஜரின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருக்கேன்னா என் மாம்சு கூட சாப்பிடாம தான் இருக்கார் காலையிலேருந்து. பையனுக்கு மட்டும் மத்தியானம் வந்து கடையில் தக்காளி சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு. அவனும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு வச்சுட்டான். கடவுள் வந்து எனக்கு தான் சோதனையை கொடுக்குறாருன்னா என் மூலமாக என் புருஷனுக்கும் சேர்த்து சோதனையை கொடுக்குறாரு. இதுதான் வந்து ரிமூவ் பண்ண டான்சில்ஸ். ஆப்ரேஷன் தேட்டருக்கு எத்தனை மணிக்கு? ஃபோர் தேர்ட்டியா? ஆ ஃபைவ் தேர்ட் ஃபோர் தேர்ட்டிக்கு கூட்டிகிட்டு போனாங்க. ஒன் ஹவர் அங்கே உட்கார வச்சுருந்தாங்க ஆப்ரேஷன் தேட்டர்லேயே. இதுக்கு முன்னாடி ஒரு பையனுக்கு சர்ஜரின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு பண்ணி முடிச்சு தான் எனக்கு ஃபைவ் தேர்ட்டி ஸ்டார்ட் பண்ணாங்க. சிக்ஸ் தேர்ட்டியாக செவன் ஓ கிளாக் ரூமுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
எனக்கெலாம் உள்ளே போகும்போது நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன், கடவுளே எனக்கு வந்து இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து கஷ்டத்தையும் வலியையும் கொடுக்குற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து இதுவே கடைசியாக இருக்கட்டும். இதுக்கு மேலே வாழ்க்கையில் வந்து நான் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நான் எனக்கு வந்து உடம்பு அளவுலேயும் மனசு அளவுலேயும் இதுக்கு மேலே எந்த ஒரு கஷ்டமும் வரக்கூடாது. அப்படி நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா என்னை வந்து இந்த சர்ஜரியிலே என் உசுரை எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சத்தியமாக கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் நான் வந்து ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளேயே போனேன். ஆனாலும் எல்லோரும் சொல்லுவாங்க புள்ள பெற்று எடுக்கிறதா வந்து பெரிய சர்ஜரின்னு. சத்தியமாக கிடையவே கிடையாதுங்க. டான்சில் சர்ஜரி பண்ணி பாருங்கள், இதை விட மரண சர்ஜரி, கொடூரமான வலி சர்ஜரி வேறு எதுவுமே கிடையாது. என்னால் வார்த்தையால் கூட சொல்ல முடியல. அதை இப்போ நினச்சாலும் எனக்கு கண்ணு கலங்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சர்ஜரி பண்ணிட்டு நைட்டு செவன் ஓ கிளாக் ரூம் கூப்பிட்டு வந்தாங்க. செவன் ஓ கிளாக்லேருந்து மயக்கமாகவே இருந்துச்சு. ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் மயக்கமாகவே இருந்துச்சு. பத்தே முக்கால் மணிக்கு தான் வந்து ரெஸ்ட் ரூம் போகிறதுக்காக என்ன வந் எந்திரிச்சேன். அது கூட யூரின் பேக் கட்டினாங்க. நான் வேணாம் சொல்லிட்டேன். வேணாம் சொல்லிட்டு நானே நடந்து எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம் போனேன். போயிட்டு வந்து பத்தே முக்கால் பதினோரு மணிக்கு ஒரு ஐஸ்கிரீம் கொடுத்தாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்ணுன்னு ஹாஸ்பிட்டல்லே சொல்லி சொன்னாங்க. ஒம்பது மணிக்கே போய் என் மாம்ஸ் ஐஸ்கிரீம் வாங்கி ஹாஸ்பிட்டல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டாங்க. என்னால் நாலஞ்சு வாய்க்கு மேலே சாப்பிட முடியல, ஏன்னா முழுங்க முடியல. வேறு என்ன ஆப்ரேஷன் வேறு என்ன சர்ஜரி பண்ணாலும், இப்போ கை காலில் பண்ணாலும் வயிற்றுல பண்ணாலும் நம்ம அலங்காமல் குலுங்காமல் வச்சுக்கலாம், நல்லா சாப்பிட்டுக்கலாம், நல்லா பேசலாம். ஆனால் இந்த டான்சில் சர்ஜரி அப்படி கிடையவே கிடையாது. நம்ம நான் வந்து அதாவது வந்து தூங்கும்போதெல்லாம் நிம்மதியாக தூங்குறோம். ஆனால் நைட்டில் தூங்கும்போது கூட நம்ம எச்சம் முழுங்குறது கூட எனக்கு இப்போ இந்த சர்ஜரி பண்ணதுக்கப்புறம் தான் எனக்கு வலி தெரியுது. ஆனால் நம்ம தூங்கும்போது கூட எச்சம் முழுங்குவோமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நிம்மதியாக தூக்கம் இல்லை, நிம்மதியாக எத்தனை நாள், இன்றைக்கி கூட பன்னெண்டு நாளாக பதினோரு நாள், ஆ பன்னெண்டு நாள் ஆச்சு. பன்னெண்டு நாளாக நான் இன்னும் நிம்மதியாக தூங்கலை. பதினோரு நாளாக சாப்பிடலை, சாப்பிட முடியலை, தண்ணி கூட முழுங்க முடியலை. ஹாஸ்பிட்டலில் இருந்த ரெண்டு நாள் எனக்கு வலி தெரியலை. ஏன்னா அவங்க வலி ஊசியை போட்டு போட்டு என்னை வலி இல்லாமல் வச்சுட்டாங்க. அதனால் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆக வரைக்கும் எனக்கு வலி எதுவும் தெரியலை. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது, கடவுளே நான் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ வலி, கொடூரமான வலியெல்லாம் அனுபவிச்சிட்டேன். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போ, அதாவது ஒரு ரெண்டு டைம் போய் வலி ஊசி போட்டோம். அவங்க ரெண்டு டைமுக்கு மேலே போட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து பெயின் கில்லர் ஊசி அதிகமாக எடுத்துக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டு தடவை செக்கப் போயிட்டு வந்துட்டோம் இன்றைக்கி வரைக்கும். ரெண் திருப்பி வரணும், வ வந்து இன்ஜெக்ஷன் போட்டுக்கிறேன்னு சொல்லி கேட்டதுக்கு அவங்க வேணாம் சொல்லிட்டாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்னா, மனுஷனுக்கு வந்து சொத்து சுகம் வேணாம், நிம்மதியான உடம்பு சுகம் மனசு சுகம் இருந்தாலே அதை விட பெரிய சொத்து இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை. இந்த வலி தாங்காமல் நான் வந்து இந்த பத்து நாளாக வந்து வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு நாள் தூங்கி எந்திரிக்கும் போதும் உசுரோடு தான் இருக்குமா அப்படின்ட்டு தான் எந்திரிச்சிட்ருக்கேன். பகல் டைமில் மாம்சம் வேலைக்கு போயிடுவாங்க. ஒவ்வொரு நாளும் என்னை மீறி வலி தாங்காமல் ஏதாவது பண்ணிக்கலாமா, என்னை ஏதாவது பண்ணிக்கலாமானே தோணிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பகலும் அப்படி தான் எனக்கு போச்சு இந்த பதினோரு நாளாக. ஏதாவது ப அதாவது தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் எனக்கு ஏதாவது பண்ணிக்கலான்னே என் மனசு சொல்லும். அந்த வலியோடையே ஃபேனை பார்ப்பேன், ஏதாவது பண்ணிக்கலாமான்னு. அந்த ரெண்டு பர்சன்டேஜ் என்னையும் மீறி ஃபோனை தூக்கிட்டு நான் வெளியில் போய் வாசலில் உட்காந்துக்குவேன். என்ன காரணம் அப்படின்னா, உள்ளே இருந்தால் அந்த ரெண்டு பர்சன்டேஜும் என்னோடய நம்பிக்கையும் போய் ஏதாவது பண்ணிப்பணுன்ற ஒரு பயத்தில் தான் நான் வந்து வெளியே ஓடிடுவேன். எந்திரிச்சு போய் வாசலில் உட்காந்துருவேன். இப்படி தான் நான் வந்து இந்த பத்து பதினோரு நாள் பன்னெண்டு நாளாக கழிச்சிட்டேன். பன்னெண்டு நாள் கழித்து இன்றைக்கி தான் வந்து வாய் விட்டு பேசியிருக்கேன். அது எல்லாத்துக்குமே தெரியும். கடவுள்கிட்ட மறுபடியும் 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 ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன். எனக்கு தெளிவு எதனால் நான் யாருக்குமே எந்த பாவம் என்னை நான் அறிஞ்சு யாருக்கும் எந்த பாவம் எந்த கெடுதலுமே பண்ணலை. மனசறிஞ்சு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் எனக்கு இவ்வளோ சோதனை இவ்வளோ வேதனை ஏன்னே தெரியலை. கடவுளே, நான் இந்த வலியெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் நான் பேசாமல் நான் ச இவ்வளோ வலி வரும்னு தெரிஞ்சால் நான் சர்ஜரிக்கு போயிருந்துருக்கவே மாட்டேன். உசுரி போகிற உசுரி இப்படியே போட்டுண்டான்ட்டு விட்டுருப்பேன் நான். சரி, பிரச்சனை இருக்காதுன்னு தான் பார்த்தேன். பாருங்கள், நான் திரும்பி பார்க்குறப்ப கூட கடவுளே, இந்த சர்ஜரி ஆப்ரேஷன் ரூமை பார்த்தாலே எனக்கு வயிறெல்லாம் இன்னும் கலங்குது. வீட்டுக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு வந்தாச்சு. என் மாம்ஸ் என்னென்னமோ எலுமிச்சங்கள்லாம் சுற்றி கால்லெல்லாம் வந்து தடவி என்னை வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்தாங்க. எங்கள் அம்மாச்சி கூட என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு தான் உட்காந்துட்டு இருந்தாங்க அந்த ரெண்டு நாள். ஒரு வழியாக உசுரோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டேன். எனக்கு வந்து இப்போவும் நான் வேண்டிக்கிறேன், ஏன் கடவுள்கிட்ட வந்து ஏன் உசுரை கொடுத்தேன்னு தான் கேட்குறேன் நான். இவ்வளோ வலியாக வேதனையும் அனுபவிக்க அந்த உசுரை எடுத்துருக்கலாமே நீ அப்படின்னு தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செகண்டும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே வாழ்க்கையில் ஏதாவது வலி இருக்கான்னு கேட்டால் நான் அடித்து சொல்லுவேன், வாழ்க்கையில் இதுக்கு மேலே எனக்கு வேறு வேறு எந்த வலியுமே கிடையாது. வலிகள் இப்படி தாங்க போச்சு எனக்கு.